இதில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த ஊரை பொறுத்தவரையில் 1974இல் முதன் முதலாக சேனூரில் தான் ஒரு நியாய விலைக்கடை திறந்தோம். அதற்கு பிறகு 97ஆம் ஆண்டு எல்ஜி புதூரில், காசிக்கோட்டையில் 2 நியாய விலை கடைகளை திறந்தோம். அதற்கு அடுத்து வீரக்கோயில் நியாய விலை கடை திறந்தோம். அதற்கு பிறகு இன்றைக்கு ஜிஎன் நகரில் நியாய விலை கடையை திறந்திருக்கிறோம். இந்த நியாய விலை கடை கட்டுவதற்கு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகிறது. இந்த 10 லட்சம் ரூபாயை என்னுடைய நிதியிலே இருந்துதான் நான் இந்த கட்டிடத்தை தொகுதியிலிருந்து கட்டியிருக்கிறோம். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக ஜிஎன் சேனூர் நகரத்தில் இருக்கின்ற எல்லா நியாய விலைக் கடைகளையும் என்னுடைய காலத்தில் நானே வந்து கட்டி திறந்தவைகள் தான் என்பதை நான் கொஞ்சம் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 4 ஆண்டில் 3 ஆண்டில் ஆட்சியை பார்த்தால் இந்த சேனூரை பொறுத்தவரையில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மொத்தம் படிப்பதானால் ரொம்ப நேரமாகும். 96 வேலைகள் இந்த பஞ்சாயத்தில் நடந்திருக்கிறது. எவ்வளவு ரூபாய்க்கு என்று கேட்டால் 5 கோடியே 1 லட்சம் ரூபாய். 5 கோடியே 1 லட்சம் ரூபாய்க்கு 96 வேலைகள் நடந்திருக்கிறது. காரியமேடை, பம்ப் ரூம், சிவலிங்கபுரத்தில் ஒரு எல்ஜி புதூரில் ரோட்டில் சதி ரோடு என்று எல்லா வேலைகளையும் பட்டியல் போட்டிருக்கிறோம். ஆக நான் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர். அமைச்சர் என்று சொன்னால் என்னுடைய இலாக்கா அதிகம். ஊரிலே ஓடுகிற ஆறு பூராவும் நான் தான் பார்க்க வேண்டும். நாட்டில் இருக்கிற ஏரிகள் எல்லாம் என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டதுதான். ஓடுகிற ஓடைகள், கால்வாய்கள் எல்லாம் பராமரிக்கிற வேலையும் என்னுடையதுதான். நீங்கள் எல்லாம் பத்திரிகைகளை கேள்விப்படுவீர்களே, மேட்டூர் டேம், அந்த அணையை கட்டி காப்பது நான் தான். முல்லை பெரியார் அணை, அதை நான் தான் பார்க்கிறேன். 400 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து கிருஷ்ணா தண்ணி கொண்டு வந்து சென்னை கொடுத்தோனே, அதையும் நான் தான் பார்க்கிறேன். ஆக பெருமழை வந்தால் இவையெல்லாம் பாதிக்கப்படுவதுதான். உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலியில் ஒரு தரம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் மழை வந்து ஆறு குளம் கொட்டையெல்லாம் சதனமாகிவிட்டது.
அங்கே ஓடுகிற பெரிய நதி தாமிரபரணி. அந்த தாமிரபரணி உடைந்து வயல்கள் எல்லாம் ஒன்றாகிவிட்டது. அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றி மறுபடியும் செய்து மறு 6ஆம் தேதி 7ஆம் தேதி முதலமைச்சரோடு போய் மீதி இருக்கிற வேலைகளுக்கெல்லாம் பணம் கொடுத்து அதை நிவர்த்தி செய்கிறோம். இப்போ சமீபத்தில் சென்னையை சுற்றி மழை வந்தது, அதிலேயும் எல்லா பணிகளையும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கிறது. டவுன் மட்டும்தான் நண்பர் நேரு இடத்தில் இருக்கும். சென்னையை அடுத்து இருக்கிற இடமெல்லாம் நான் தான் செய்ய வேண்டும். இவ்வளவுக்கும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற குவாரிகள் இவைகளையெல்லாம் கவனிக்கிற வேலை என்னுடையது. இவ்வளவுக்கு மேலாக சட்டமன்றத்தின் அந்த மன்றத்தினுடைய மன்றத்துக்கு அந்த சபைக்கு நான் தான் தலைவர். எனவே அந்த வேலைகளையும் நான் கவனிக்க வேண்டும். இதுக்கு மேலாக கட்சியிலே நான் பொதுச் செயலாளர், கட்சியினுடைய வரவு செலவுகள், போக்குவரத்துக்கள் இவையெல்லாம் கவனிக்க வேண்டும். ஆக இவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சில நேரங்களிலே வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தொகுதிக்கு நான் பார்க்க வேண்டியவனாக இருக்கிறேன். ஆனால் நான் எங்கிருந்தாலும் தொகுதிக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் நிறுத்தியது கிடையாது. இந்த தொகுதியில எந்த வேலையை எடுத்து பாருங்கள், என்னுடைய காலத்தில் தான் நடந்திருக்கும். வேறு எந்த காலத்திலும் எதுவும் நடக்காது. இந்த ஊர்ல தாலுக்கு முன்னெல்லாம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒரு தாலுகா சர்டிபிகேட் வேணும்னா குடியாத்துக்கு போயிருந்தீங்க. அந்த தாலுகா ஆபீஸை குடியாத்து ரோட்ல கொண்டு வந்து வச்சவன் நான். பள்ளிக்கூடங்கள் ஒரு காலத்தில் எங்கெங்கேயோ இருந்தது. நான் படிக்கிற காலத்தில் ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான் காட்பாடியில். என்னை கேட்டால் 40 பள்ளிகளுக்கு மேலே கட்டியிருக்கிறேன். ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம், எல்லா ஊருக்கும் கேட்க முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறேன். அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், ஹைஸ்கூல், காலேஜுகள் இவை நடத்தியிருக்கோம். ஒரு பெரிய யூனிவர்சிட்டியை கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தேன். அப்போ எங்கள் ஆட்சி தோத்து போன உடனே அன்னைக்கு இதை கொண்டு போய் அடுக்குமாரியில் வச்சுட்டாங்க. அடுக்குமாரியில் ஆஸ்பத்திரி இருந்தால் சேனூரில் ஒருத்தனுக்கு பாம்பு கடிச்சா அவனை வண்டி போது தூக்கி போகிற வழிக்கெல்லாம் அவன் பாகாயம் போகிற வழிக்கு செத்து போயிடுவான். அப்படி இல்லை ஒரு தாய்க்கு பிரசவம் ஏற்படுத்தி துடியாய் துடித்தால் ஆக ஒன்று குழந்தையோடு பிறப்பார்கள், இல்லாவிட்டால் 2 பேர் மரணம் என்று எழுதுவார். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டாலும் நம்முடைய தொகுதியில் ஒரு மருத்துவமனை வேண்டும் என்று நான் சொன்னேன். இப்போ 100 பெட்டுகளை கொண்ட அறுவை சிகிச்சையோடு கூடிய ஒரு மருத்துவமனையை இப்பொழுது நான் சேர்க்காட்டை திறந்திருக்கிறேன். அதே போன்று ஒரு கல்லூரி வேண்டும் என்று கேட்டார்கள், அதையே நான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். ஆக ஒரு காலத்தில் காட்பாடியில் எவரும் பொண்ணு கொடுக்க மாட்டான், ஏன்னா தண்ணி கிடையாது. ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் தவளை தூக்கிட்டு ஓடுவாங்க, அதான் சரி. ஆனால் நான் வந்த பிறகுதான் முதல்ல பாலத்து தண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்ப காவேரி தண்ணி கொடுக்குறேன். ஆகவே காவேரி எங்க இருக்கு, காட்பாடி எங்க இருக்கு, அந்த தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தவன் தான் தமிழ்நாட்டில் முதல் முதல் நான். ஆக நான் எங்கே இருந்தாலும் என் தொகுதியை நான் இருக்க மாட்டேன். பருந்து எவ்வளோ உயரத்துக்கு மேலே பறக்கும். இங்கிருந்து பார்த்தா சின்ன குருவி மாதிரி இருக்கும் அந்த பருந்து. ஆனால் கையை ஒரு வடையை வாங்கி கையில் எடுத்து போனா சரன்னு வந்து அடிச்சு எடுத்து போடும். அதுக்காக ஒரு சின்ன எலி செத்து இருந்தா அது தூக்கின்னு போயிடும். ஆகையினால உயரத்தில் எவ்வளவு இருந்தாலும், whether I may be Bay of Bengal or Mount of Everest, நான் எங்கிருந்தாலும் என் தொகுதிகளை நான் நிவர்த்திக் கொள்வேன். எங்கிருந்தாலும் சாலை 6 மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவிட்டு இன்னைக்கு தொகுதியில் என்ன நடந்திருக்கிறது, யார் யார் என்ன வேலை செய்கிறார்கள் என்பதை நான் கணக்கு போடுவேன். அப்படி கணக்கு போட்ட காரணத்தால் தான் கிட்டத்தட்ட உங்களாலே நான் 10 முறை இந்த தொகுதியிலே தொடர்ந்து ஜெயித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாரும் கேட்பா என்ன, எப்படி சார் ஒரே தொகுதியில் ஜெயிக்கிறீங்கன்னா? நான் சொன்ன தப்பு, நீங்க உங்களுக்கு எனக்கு ஒரு தப்பு இருக்குன்னு. என்னன்னா என்ன சொன்னேன் இன்னொரு தடவை சொல்லுன்னேன். எப்படி சார் ஒரே தொகுதியில் ஜெயிக்கிறீங்கன்னா? இதுதான் தப்பு. நீ அதை தொகுதின்னு சொல்ற, நான் தொகுதின்னு சொல்ல மாட்டேன், அதை கோயில்னு சொல்றேன். நான் எனக்கு ஓட்டு போட்டவர்கள் அவர்கள் தான் விக்கிரங்கள் என்று சொல்றவன் நான். ஆகையினால இந்த தொகுதியை அப்படி நினைக்கிற காரணத்தால் தான் நீங்களும் எனக்கு தொடர்ந்து ஓட்டு போடுகிறீர்கள். மோடி என்ன எவ்வளவு நாளா அந்த அசம்பிளியில் இருக்கிறீங்கன்னு கேட்டார். மோடி ஒரு தடவை ஏர்போர்ட்ல 54 வருஷம் சொன்னேன். கையை கொடுக்க வந்தவர் எப்பா நீ தாண்டா தலைவர்ட்டார். ஆகையினால அந்த பெருமை யார் கொடுத்தது? நீ கொடுத்துருக்கீங்க. ஆக நீங்க கொடுத்த பெருமைக்கு நான் திருப்பி செய்ய வேண்டாமா? ஆகையினாலேதான் எங்கெங்கு ரயில்வே கிராசிங் வருகிறதோ அங்க ரோடு, எங்கெங்கு குடி தண்ணீர் வேண்டுமோ ரோடு. பொதுவாக நம்முடைய தொகுதியில் பெரும்பாலான கிராமங்களில் இந்த ஊர் சாலைகள் மிக மோசமாக இருக்கிறது. அவைகளெல்லாம் போக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். விரைவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளாக எல்லா கிராமங்களின் சாலைகளையும் நான் மாற்றி அமைத்து விடுவேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது சொன்னேன், இந்த ஊருக்கு எப்படி என்னை கூப்பிட்டாங்கன்னு கேட்டா, நேராக வந்து டிகேபுரத்துக்கு வந்து அப்புறம் வஞ்சியூர் வந்து வஞ்சியூர் மறுபடியும் திருப்பி விடுறான். ஏன்னா நீங்க நேராக கழிஞ்சியூருக்கு போக முடியாதான்னு. இல்லை, ரோடு நோண்டி வச்சிருக்கான், ரெண்டு பக்கம் இருக்கு, போக முடியாதுன்னா இது ரொம்ப அக்கிரமம். நான் உடனே கலெக்டர் கிட்ட கேட்டேன், இந்த பாருங்க, எந்த வேலை செய்யறீங்களோ இல்லையோ, இன்னும் ஒரு வாரத்தில் இந்த கழிவு ரோட சீர் பண்ணாதான் சரியா இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகையினால அம்மையார் அவர்களும் இன்னும் ஒரு 5-6 வீடு தான் சார் பாக்கி இருக்கு, அதை முடிச்சு நான் செய்தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா நம்ம கலெக்டரை பொறுத்த வரையில் நான் உழைப்பதை விட 2 மடங்கு அதிகமாக உழைக்கிறவர், நான் கணக்கு எடுப்பதை விட அதிகம் செய்கிறவர். நான் எத்தனையோ ஒரு 10-15 கலெக்டர் பார்த்திருப்பேன். நான் பெருமைக்காக சொல்லலை, எனக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய கிளாஸ்மேட்ஸு 6-7 பேர் கிளாஸ்மேட் என்னோடு படித்தவங்க கலெக்டர் தான். ஆனாலும் இது அம்மையாரை போல் இரவு பகல் ஒன்று உழைக்கிற ஒரு கலெக்டரை முதல் முறையாக நம்முடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவருக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். ஆகையினால் இந்த பெரிய சாலை இது இப்படி போய் சுத்தி வருவது ரொம்ப கஷ்டம். ஆகையினால் கலெக்டர் அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக் கொடுக்கிறேன். நம்ம என்ன கொடுத்தாங்களோ இது என்னது? நியாய விலை கடை போடுமா? கலர் வளைத்து கொண்டா அப்புறம் இது என்ன? தலையாரம் போட்டுக்க எல்லாம் கலர். ஆக கலர் வாரியத்துக்கு நியாயமாக கொடுக்க வேண்டியதுதான். விரைவில் நம்ம திருக்குறபாடு கண்டு சொல்கிறேன். என்ன இருந்தாலும் உடனடியாக அடுத்த அந்த நியாய விலை கடைகள் கலர்பாளையத்தை திறக்க வேண்டும் என்று அவருக்கு நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போன்று இன்னொன்று, நம்முடைய சேனூர் எனக்கு எப்பொழுதுமே ஒரு தாய் வீட்டுக்கு ஒப்பான ஊர். ஓடுகளை குறிப்பாக சிறப்பாக தாய்மார்கள் கொட்டுவார்கள். எனவே என்னிடத்துல கேட்டாங்க, இந்த ஊரில் ஒரு மேடை இருக்கு, ஆனால் அது ஒரு நாடக மேடையாக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த இப்போ சேனூரில் ஒரு நாடக மேடையும் கட்டித்தர வேண்டிய பொருளை நான் ஒதுக்கி இருக்கிறேன். எனவே அதையும் விரைவில் திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறேன். நம்முடைய தலைவர் காந்திமணி அம்மா அவர்கள் முதல்ல பார்த்தா அப்படி சார், இப்போ ரொம்ப வேகமாக பேசி கோரிக்கையெல்லாம் வச்சு எல்லாம் செய்கிறாங்க. அவருடைய கணவர் மணி எனக்கு நீண்ட கால நண்பர். வேறு கட்சியில் அவர் இருந்தாலும் என் மீது எப்பொழுதுமே பாசம் உள்ளவர். அவருக்கு அவர் எதிர்கட்சி நான் எதிர்கட்சி என்றால் கூட ஓட்டு கேட்கிற பொழுது வழியில பறிச்சு எனக்கு சோறு போட்டு அனுப்புகிறவர். ஆகையினாலே அந்த நல்லெண்ணம் கொண்டவர் அவருக்கும் வரவேற்பு தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.